கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக வருடங்களுக்கு முன்பாக போஸ்ட்வானா என்ற ஒரு பகுதியிலே ராபர்ட் என்ற ஒரு ஊழியர் ஊழியம் செய்து வந்தார். அவரும் அவருடைய மனைவியாரும் பல ஆண்டுகள் அங்குள்ள மக்களோடு பழகி அவர்கள் பாஷையை கற்றுக்கொண்டு அவர்களுக்கு சத்தியத்தை உபதேசித்தார்கள். ஆனாலும் மக்களிலே யாரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. சில ஆண்டுகள் கழித்து இவர்களை மிஷனரியாக அந்த தேசத்துக்கு அனுப்பின அந்த நிறுவனத்திடமிருந்து இவர்களுக்கு ஒரு கடிதம் வந்தது. இத்தனை ஆண்டுகள் நீங்கள் அங்கே பணியாற்றியும் ஒருவர் கூட இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லையே, அப்படியானால் அங்கே பணி செய்வது வீணானது. எனவே நீங்கள் உங்கள் பணியை முடித்துக் கொண்டு வேறு பணித்தளத்துக்கு மாற்றப்படுகிறீர்கள், அங்கிருந்து புறப்பட்டு வந்து விடுங்கள் என்று கட்டளை பிறந்தது. அப்பொழுது இவர்கள் இன்னும் ஒரு ரெண்டு வருடம் நாங்கள் வேலை செய்து பார்க்கிறோம், ஒருவேளை யாராகிலும் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் இங்கே பணித்தளத்தை அமைக்கலாம், எனவே நீட்டிப்பு செய்து கொடுங்கள் என்று அந்த நிறுவனத்துக்கு எழுதினார்கள். அப்படியே அவர்களும் இன்னும் ரெண்டு வருடம் வேலை செய்யுங்கள் என்று விட்டுவிட்டார்கள். ரெண்டு வருடமும் முடிய போனது. அப்பொழுதும் யாரும் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இவருடைய பணி முடிவடைய போகிறது என்பதை தெரியாமல் இவருடைய சொந்தக்காரர் ஒருவர் அவருடைய தேசத்திலிருந்து, உங்களுடைய பணிகள் அங்கே சிறக்க வாழ்த்துக்கள், உங்களுக்கு ஏதாகிலும் தேவையா, தேவை என்றால் சொல்லுங்கள், நான் என்னுடைய சொந்த செலவில் உங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறேன், அது காணிக்கையாக இருக்கட்டும் என்று சொன்னார். அப்பொழுது இவர்கள் ஜெபித்து விட்டு, நற்கருணை வழங்கும் திவ்ய பணிமுட்டுக்களை எங்களுக்கு அனுப்புங்கள், இங்கே கர்த்தருடைய பந்தியை நாங்கள் ஆசரிக்க விரும்புகிறோம் என்று எழுதி அனுப்பினார்கள். எழுதி அனுப்பிவிட்டு இவர்கள் யோசித்தார்கள், ஒருவர் கூட கர்த்தரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அப்படியானால் நாம் எப்படி திருவிருந்து கொடுப்போம், யாருக்கு கொடுப்போம், ஆனால் கேட்டு விட்டோமே, இது கர்த்தரை ஏவுதல் அல்லவா என்று சொல்லி ஜெபித்தார்கள். என்ன ஆச்சரியம், இவர்கள் கிளம்புவதற்கு முந்தின வாரத்திலே ஆறு பேர் வந்து நாங்கள் ஞானஸ்நானம் பெற்று கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். அப்படியே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அடிப்படை உபதேசங்களை அவர்களுக்கு கற்பித்து திருவிருந்து கொண்டாட வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிற அந்த நாளிலே திருவிருந்துக்கான அந்த பணிமுட்டுக்கள் இவர்களுக்கு வந்து சேர்ந்தது. அதை கொண்டு கர்த்தருடைய பந்தியை ஆசரித்தார்கள். அதன் பிறகு ஒரு வருடத்திலே அங்கே ஒரு மிகப்பெரிய பணித்தளம் ஏற்படும்படியாக மக்கள் கூட்டம் கூட்டமாக கர்த்தரை ஏற்றுக்கொண்டார்கள். நான் கர்த்தர் நிர்ணயித்த நேரம் வரும் வரை ஒருவனும் அவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தர் வாசல்களை திறக்கும் போது ஒருவனும் பூட்ட முடியாது. எனவே அவருடைய பலத்த செயல்களை நம்பி, அவருடைய கிருபைகளை நம்பி நாம் பணியாற்றிக் கொண்டே இருப்போம். ஏற்ற காலத்திலே கர்த்தர் வாசல்களை திறப்பார்.
ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் அஞ்சு பதினொன்று, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. நாம் கர்த்தரை நம்புகிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய பணிகளாகட்டும், நமக்கு அவர் நியமித்த வேறு பணிகளாகட்டும், இந்த உலகிலே நாம் வாழும் இடங்களிலே கர்த்தர் நமக்கு தந்த நல்ல பாக்கியங்களாகட்டும், எல்லாவற்றிலும் அவரை நம்புகிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம், காத்திருப்போம். கர்த்தர் ஏற்ற காலத்திலே நன்மையான விடை தருவார். அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.